பயணிக்கும் அனைத்து ஜாம்பவங்களுக்கும் என் சிரம் பணிந்த வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அம்மா, நான் பேசுவது தெளிவாக கேட்கின்றதா?
அம்மா கேக்குதம்மா, கேக்குதம்மா, பேசு.
தஞ்சையப்பா? சரி,
சூப்பரா சூப்பரா கேக்குது, சூப்பரா கேக்குது.
எனது வாதத்தினை தொடங்குகின்றேன். ஒரு ஆணோட அமைப்பு பெண்ணோட அமைப்பு இன்னும் ஒத்துப்போகாது. ஒரு ஆணோட சக்தி, அவனுடைய செயல், அவனுடைய உருவ வேறுபாடு எல்லாம் பெண்ணுக்கு எதிரானது. அனைத்திலுமே, அனைத்து வகையிலும் எதிரானது. ஆணை சிறு பிள்ளை முதல் ஒரு குரோட்டன் செடி போல் ஒரு தந்தை, ஒரு தாயானவள் பொத்தி பொத்தி வளர்த்திருப்பாள். அதனால்தான் அந்த ஆண் பிள்ளை பேசுவதற்கு சில காலங்கள் பிடிக்கின்றன. ஆனால் பெண் பிள்ளையானது பிறந்த 1.5 வருடத்திலே பேச ஆரம்பித்துவிடும். ஆண் பிள்ளையானது சற்று தாமதமாக பேச ஆரம்பிக்கும். அந்த தாயை மட்டுமே அதை அப்படியே பிடிச்சுக்கிட்டு வளர்றதுனால 10 வயசு வரைக்குமே சில பிள்ளைங்க பேசாம கூட இருப்பாங்க. ஏன்னா ஆண்களுடைய வார்த்தைகளும் சொற்களும் தீர்க்கமா இருக்கும், திருத்தமா இருக்கும். ஆணோட துணையின்றி பொருளாதாரத்துல ஒரு நேரம் முன்னேற முடியாதுங்க. சும்மா சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க வாய்ப்பேச்சுக்கு. ஒரு ஆணோட துணை இல்லாம பொருளாதாரத்துல எந்த காலத்திலயும் முன்னேறவே முடியாது. கணவன் திட்டுனா பெண்களுக்கு பெரிய கோபம் வந்துடும். உடனே பைய தூக்குவாங்க, பிள்ளைய தூக்குவாங்க, வீட்டுக்கு போயிட்டே இருப்பாங்க. அப்படி வந்து ஒரு கணவன் திட்டினதுக்கே இம்மா கோவம் வரும்னா, கண்டவங்கிட்டையும் அந்த கணவன் போய் திட்டு வாங்கி அந்த கணவனுக்கும் கோபம் வரும். ஆனாலும் அந்த கோபத்தால அந்த வேலையை விட்டு இழந்தவங்க, நடுத்தூர்ல நின்னவங்க நிறைய பேர். அப்படி இருந்தாலும் தன்னுடைய குடும்பத்துக்காக, தன்னுடைய மனைவிக்காக, தனது மக்களுக்காக திருப்பி அந்த ஒரு வேலையை தேடி திருப்பி யார்கிட்டயோ போய் ஒருத்தவங்க கிட்ட திட்டு வாங்கினாலும் மத்தவங்க கிட்ட நம்ம அனுசரிச்சு போகணுமே, நம்ம குடும்பத்தை காப்பாத்தணுமே, நம்ம பிள்ளைங்களை நல்லபடியா படிக்க வைக்கணுமே என்று ஒரு ஆணானவன் எவ்வளவு துயரங்களும் துன்பங்களும் படுகிறார்கள் என்பது இப்போது பேசின எதிரணி அத்தனை வசதி அம்மாவும் சரி, மீரா அம்மாவும் சரி, எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் என்ன செய்வாங்க, எதிர்த்து ஏதாவது சொல்லணுமேன்னு சொல்லிட்டு தான் இருப்பாங்க. கோபங்கிறது எல்லாருக்குமே வரக்கூடியது. அதனால இந்த ஆண்கள் படக்கூடிய துன்பங்களும் துயரங்களும் கண்ணு மின்னக்க நீங்க பாக்குறீங்க. வசந்தி அம்மா சொன்னாங்க, கடன் வாங்கணும்னு பொண்டாட்டியை கொண்டாந்து விட்டுட்டு இவர் ஓடி போய் ஒளிஞ்சுப்பாராம். அம்மா தயவு செய்து அப்படி நினைக்காதீங்க. தான் கடன் வாங்கிட்டாலும் சரி, மறைமுகமாக வாங்கின கடனாக இருந்தாலும் சரி, தெரிந்தே வாங்கின கடனாக இருந்தாலும் சரி, தன் மனைவியிடமோ தன் பிள்ளையிடமோ ஒருத்தவன் போய் அசிங்கமா பேசிடக் கூடாதுங்கிறதுக்காக எத்தனை கணவன்மார்கள் இரவிலும் பகலிலும் முழுமையாக உழைத்து கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? பகல் முழுவதும் வண்டி ஓட்டி, இரவு முழுவதும், பகல் முழுவதும் வண்டி ஓட்டினால் தன் பிள்ளைகள் சாப்பிடும் நன்றாக, இரவு முழுவதும் வண்டி ஓட்டினால் தன் பிள்ளைகள் நல்ல பள்ளியில் படிப்பார்கள் என்று எத்தனை கணவன்மார்கள் துன்பப்படுகிறார்கள் தெரியுமா? நான் ஒரு பெண்ணாக இருந்தாலும் ஆணிற்கு மதிப்பு அளிப்பதனால்தான் இந்த தலைப்பினை தேர்ந்தெடுத்தேன். இப்ப 10 பேர் வந்தாக்களே ஒரு பொம்பளையால சம்பாதிக்க முடியாது, சமைக்க முடியாது. ஏன் கல்யாணக்காரங்க வீட்டுல ஆம்பளைங்களை சமைக்க வைக்கிறாங்க?
எத்தனை சமையல்காரங்க ஆண்கள் இருக்காங்க? ஏன் அப்படின்னா அவங்களுக்கு அந்த பக்குவம் தெரியுமா? நமக்கும் சமைக்க தெரியும், அவங்களுக்கும் சமைக்க தெரியும். நம்ம 10 பேருக்கு சமைப்போம், மிஞ்சி போனா ஒரு 100 பேருக்கு சமைப்போம். ஆனா ஒரு 1000 கணக்குல ஒருத்தவங்களுக்கு சமைச்சு போடணும்னா கண்டிப்பா அது ஒரு ஆண்களாலுக்கு தான் தெரியும். அவங்களுக்கு தான் எந்த அளவுக்கு எப்படி போடணுங்கிறது ஒரு பக்குவம் தெரியணும். சம்பாதிக்கிறது முக்கியம் கிடையாது, அந்த பக்குவம் வந்து ஆண்கள்கிட்ட தான் அதிகமா இருக்கு. இன்று உள்ள பெண்கள் வந்து சொந்த வீடு இருக்கா, ஒரு பொண்ணு பார்க்க போறாங்க, சொந்த வீடு இருக்கா, மாப்பிள்ளைக்கு பேங்க்ல பேலன்ஸ் இருக்கா, பர்மனன்ட் ஜாப் இருக்கா என்று எத்தனை ஆண்கள் இன்னும் திருமணம் ஆகாமல் இருக்கின்றார்கள் தெரியுமா நடுவர் அவர்களே? +2 முடிக்கிறக்குள்ள 17 வயசு அந்த பையனுக்கு. ஒரு யூஜி முடிக்கணும்னா அடுத்து 3 வருஷம், ஒரு பிஜி முடிக்க 2 வருஷம், அடுத்து வேலை தேடுறதுல 2 வருஷம். இப்படி சம்பாதிக்க ஒரு ஆண் வந்து ஒரு சரியான வேலையில உட்காரும் போது அவனுக்கு 27 28 வயசு ஆயிடுது. அப்படி 27 27 28 29 30க்குள்ள கல்யாணம் ஆனா அவனுக்கு மாப்பிள்ளைங்கிற ஒரு பட்டம், அவனுக்கு ஒரு உடனடியா பொண்ணு கொடுக்க யோசிக்க மாட்டாங்க. இவ்வளவு இருந்தால் நடுவர் அவர்களே, நான் கூறிய அத்தனை தகுதிகளும் அவனிடம் இருந்தால் மட்டுமே. இதுவே வந்து ஒரு ஆணானவன் தனக்கு தன்னுடன் பிறந்த 2 தங்கைகளுக்கு திருமணம் செய்து கொடுத்து, தன் அக்காளுக்கு தேவைகளை செய்து கொடுத்து, தன் தம்பியை படிக்க வைத்து ஒரு வீடு கட்டிய பின் அவனுக்கு ஒரு பெண் என்று தேடும்போது அவனுடைய முடியானது கொட்டப்பட்டு வழுக்கி விழுந்துவிடும். அப்படியாப்பட்ட மாப்பிள்ளைக்கு பேர் என்ன தெரியுங்களா? பூமர் மாப்பிள்ளை. மாப்பிள்ளைங்களே 3 வகையாக இருக்கிறார்கள் நடுவர் அவர்களே. 27 30க்குள்ள கல்யாணம் பண்ணா மாப்பிள்ளை, 30ல இருந்து 35க்குள்ள போனா பூமரு, 35யும் தாண்டி போச்சுன்னா வச்சுங்களேன் அவர் மாப்பிள்ளை லிஸ்ட்லயே கிடையாது. அவருக்கு என்ன தெரியுமா பேரு? அங்கிள் மாப்பிள்ளை. அவரோட பேர் வந்து அங்கிள் மாப்பிள்ளை. இன்னைக்கு நம்ம பொண்ணை கொடுக்குறோம்னா சொந்த வீடு இருக்கா, அப்பா அம்மா உயிரில யாராவது ஒருத்தவங்க தான் இருக்கணும், அதுலயும் ஒருத்தவங்க போய் சேர்ந்துடணும். கூட பிறந்த அக்கா தங்கச்சிங்களை பாருங்க, அதுல யாருமே இருக்கக்கூடாது. வீட்டுல வீடு அப்படியே மயான அமைதியா இருக்கணும். ஆனா அந்த இடத்துல அந்த உங்க பொண்ணை கொடுத்துருவாங்க. இதே ஒரு பெரிய குடும்பத்துல இந்த கட்டி காக்கிற ஆம்பளை கிட்ட அந்த பொண்ணை கொடுக்கறதுக்கு எவ்வளவு யோசிக்கிறாங்க தெரியுங்களா? ஒரு திருமணமாகாத தங்கையோ அல்லது அந்த அக்காக்கு தேவைகள் இருந்தாலோ வீடு இல்லை என்றாலே எவ்வளவு பெரும் கஷ்டங்களை அவர்கள் அனுபவிக்கிறார்கள் என்பது சவால்களை சமாளிச்சு பார்த்தவங்க தான் தெரியும். சும்மா வீட்டுல உட்காந்துட்டு சவால் சமாளினா என்ன சவால்? சவால்கள்ங்கிறது ஒரு ஆண்களுக்குத்தான் அது சமமாக இருக்கும், அது சரித்திரமாக இருக்கும். தாத்தா பாட்டியோட சொத்து இருக்கணும், தாய் தகப்பன் திராணியில ஒரு நல்ல கை நிறைய, அதாவது மாதம் 1 லட்சம் ரூபாய் தாண்டி தாண்டி சம்பாதிக்கக்கூடிய ஒரு ஆளா இருக்கணும். வீட்டுல எந்த பொம்பளை பிள்ளையும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தா உடனே திருமணம். நடுவர் அவர்களே, இந்த தகுதியில் பிறந்த ஆண்களுடைய சதவீதம் மிக மிக குறைவு. நம்ம நாட்டுல
நேரம் நேரம் நேரம்.
இது ஒரு நிமிஷங்க, ஒரு நிமிஷம். ஒரு ஆண் அவன் முதன் முதலில் குடும்பத்தில் சகோதரிகள் நல்லது கெட்டது பின் தன் மனைவிக்கும் மக்களுக்கும் சம்பாதித்து எவ்வளவு கட்டாய சூழ்நிலையில் தள்ளப்பட்டுள்ளான் என்பதை நீங்கள் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். வேலைக்கு செல்லும் இடத்தில் பெரும் துன்பங்களும் துயர்களும் கண்ணால் பார்க்கிறோம். அவர்கள் படும் வேதனைகளையும் மேனேஜருக்கு பகைச்சுக்கிட்டா மத்தவங்களை பகைச்சுக்கணும், மத்தவங்ககிட்ட ஃப்ரெண்ட்ஸா இருந்தா மேனேஜரை பகைச்சுக்கணும். எவ்வளவு சமாளிக்க முடியாத கஷ்டங்களை அனுபவிக்கிறார்கள் தெரியுமா? அது மட்டும் இல்ல, ஒரு பெண்ணானவன் தன்னை பெற்றோர்களுக்கும் தன் வயிற்றில் பிறந்தவளுக்கும் தன்னை கட்டியவளுக்கும் தன்னோடு பிறந்தவளுக்கும் ஒரு ஆண் மகனானவன் காலங்காலமாக செய்தே அழுதுகிறான். அவனுக்கென்று ஒன்றும் இல்லை, ஒரு வேட்டியும் ஒரு சட்டையும் தான். ஆனால் ஒரு பெண்ணானவள் புடவை எடுக்கணும்னாலே 2000 ரூபாய் குறைஞ்சு புடவை எடுக்க முடியாது. அந்த அளவுக்கு தன்னுடைய கஷ்டம் கூட இல்லை, தன்னுடைய மனைவி தன் மச்சானுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா, தன் குழந்தையா வீட்டுக்கு ஒண்ணுன்னா சீர் செஞ்சே சாகணும். அந்த சீர் செய்யலைன்னா அந்த ஆணோட பிறப்புக்கே அர்த்தம் இல்லாமல் போயிடும். ஆணுடனே பிறக்கவில்லைனாலும் தான் வந்து தன்னோட பெரியம்மா மகனையோ அல்லது சின்னம்மா மகனையோ கூப்பிட்டு வச்சுதான் தாய்மாமா சீர் செய்வாங்க. அப்ப ஒரு ஆணானவன் பிறப்பு முதல் இறப்பு வரை எத்தனை துன்பங்களும் துயரங்களையும் இந்த உலகத்தில், அது இந்த காலகட்டத்துல நீங்க பேசுவது எல்லாமே அந்த காலத்துல, ஆனா இந்த காலகட்டத்துல ஒரு ஆண் மகனானவன் தனக்கென்று உழைக்கவில்லை என்றாலும் தன் குடும்பத்திற்காக இன்னமும் உழைத்துக் கொண்டு இன்னமும் மற்றவர்களிடம் கேலிக்கும் கிண்டலுக்கும் ஆளாகி கொண்டு இருக்கிறான் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு இடம் சாருகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நல்லா பேசுனீங்கம்மா, ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஐயா, அடுத்து நம்மளோட இணைப்பில் இருக்கிறது வந்து மனைவியேங்கிற அரணியில் சொர்ணலதா லைனில் இருக்கீங்களாம்மா? சொர்ணலதா லைனில் இல்லைங்கய்யா. அடுத்து அமுதா சிங்காரவேல் அம்மா அவங்களும் இணைப்பில் இல்லை. கோமதி வந்து இணைப்பில் இருக்காங்க.
இருக்காங்க இருக்காங்க, அமுதா சிங் அவர்கள் இருக்காங்க.
அமுதா அம்மா இருக்கீங்களா? அம்மா நீங்கள் அடுத்து வந்து நீங்கள் தான்மா மனைவியே. அம்மா வந்து சிறப்பாக பேசுனாங்க. அடுத்து மனைவி தான் எல்லாத்தையும் சவாலாக சந்திக்கிறது மனைவி மட்டும்தான்றதை பேசுகிறக்காக வந்திருக்கீங்க. ஐயா, நம்ம அம்மாவை இணைப்புக்கு அழைச்சிடலாங்களா?
நம்ம இதுக்கு முன்னாடி பேசினவங்க மகா வந்து ரொம்ப அருமையா பேசுனாங்க, ரொம்ப சிறப்பாக இருந்தது. ஒரே ஒரு வார்த்தை சொன்னாங்க, நம்ம அதாவது அம்மா வீட்டுக்கு அனுப்ப முடியலன்னா பையன் தூக்கின்னு போயிட்டே இருப்பான்னு சொல்லிட்டு.
நன்றி, நன்றி.
அதுதான் அவங்க ஒரு தனி ஒரு அதிகாரம். இருந்தாலும் கூட நம்ம வந்து அந்த மாதிரி நம்மளால ஆண்களால போக முடியாது, இக்கட்டான நிலைமையா இருக்கும், சொல்லவும் முடியாது மெல்லவும் முடியாதுன்ற மாதிரி இருக்கும். ரொம்ப சிறப்பாக பேசணுமா.